உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 10 வகையான காய்கறிகளை தொடர்ந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடையை ஈஸியாகவே வந்து குறைக்கலாம். அது என்னென்ன வகையான காய்கறிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காய்கறிகள் அப்படிங்கிறதே நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். ஆனாலும் அதில் வந்து கலோரியோட அளவும் வந்து கம்மியாக இருக்கணும். அதே சமயத்தில் நம்மளுடைய தசைகளையும் வந்து பலப்படுத்தணும். ஸோ அப்போ தான் வந்து அது மிகவும் பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் உடல் எடையை குறைக்கிறேன்னு தசைகளையும் வந்து பலகீனமாக்கும் போது தான் நிறைய நோய்களுக்கு வந்து ஆளாகிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தசைகளையும் வந்து பலப்படுத்தி அதே சமயத்தில் நமக்கு உடல் எடையும் குறைக்கிறதுல பயனுள்ள இந்த 10 காய்கறிகளை கண்டிப்பாக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதில் முதல் காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். ஸோ வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது வந்து 100 கிராம் அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 15 கலோரி தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் நல்ல ஒரு கலோரியோட அளவும் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளரிக்காயில் நிறைய நீர்ச்சத்தும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நார்ச்சத்தும் இருக்கிறதுனால நீங்கள் 100 கிராம் அளவுக்கு சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வயிறு நல்லா நிரம்பிய ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் 98% வந்து நீர்ச்சத்து தான் வந்து இருக்குது. நீர்ச்சத்து அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹைட்ரேஷனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பசியும் வந்து அடிக்கடி எடுக்காமல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெள்ளரிக்காய் அப்படிங்கிறத நம்ம சாலடாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நம்ம தயிரோடு சேர்த்தும் வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அடுத்ததாக நீங்கள் முட்டைக்கோஸ் வந்து பயன்படுத்தலாம். இந்த முட்டைக்கோஸ் அப்படிங்கிறது 100 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து 25 கலோரி தான் வந்து இருக்குது. ஆனால் இதில் நார்ச்சத்து அப்படிங்கிறது 3 கிராம் அளவுக்கு இருக்கிறதுனால இந்த நார்ச்சத்து வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸோட அளவை வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு ப்ரீபயாட்டிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் அப்படிங்கிறது உங்களுடைய கல்லீரலையும் வந்து இது புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். டீடாக்சிஃபிகேஷன் எஃபெக்டை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் உடல் எடையை குறைக்கணும்னா ரெகுலராக நீங்கள் வந்து முட்டைக்கோசையும் வந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காலிஃப்ளவர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் அரிசி பயன்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் உருளைக்கிழங்கு பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு பதிலாக இந்த காலிஃப்ளவரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் வந்து கலோரி வேல்யூம் வந்து அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு திருப்தியான ஒரு உணர்வையும் வந்து கொடுக்கும். நாலாவதாக நீங்கள் சுரைக்காய் வந்து எடுத்துக்கலாம். சுரைக்காயும் வெள்ளரிக்காய் மாதிரி தான் அதிகமான அளவுக்கு நீர்ச்சத்து வந்து இருக்குது. 100 கிராம் அளவுக்கு சுரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 15லேருந்து 18 கலோரிஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து உடம்புல சேரும். ஸோ அதனால் நீங்கள் இதை நிறைய எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். நிறையாவும் வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ சுரைக்காயும் அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக கோவைக்காய். இந்த கோவைக்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம அதை அதிகமாக வறுக்காமல் அதை வந்து ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நல்லா நமக்கு ஒரு திருப்தியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அதில் நல்ல ஒரு நார்ச்சத்தும் வந்து இருக்கிறதுனால உங்களுடைய குடலும் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுடைய கொழுப்பு செல்களையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் கோவைக்காயும் அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பாலக்கீரை உங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். இந்த கீரையில் வந்து நல்ல வைட்டமின் சத்துக்கள்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இது நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலுமே உங்களுக்கு நல்ல திருப்தியான ஒரு உணர்வை கொடுக்கறனால பாலக்கீரையை அடிக்கடி நீங்கள் வந்து உணவுலையும் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை வந்து சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதோடையும் சேர்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வந்து சாப்பிட்லாம். ஸோ அடுத்ததாக வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது கம்மி பண்ணக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. அதனால் வெந்தயக்கீரையை அடிக்கடி நீங்கள் பருப்பு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படிங்கிறது நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை எலிமினேட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸும் கம்மி தான். நீங்கள் அதை சாப்பிட்ட பிறகு அது உங்களுடைய உடம்புல ரத்தத்தில் வந்து சர்க்கரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகப்படுத்தும். அதனால் வந்து உங்களுக்கு இது உடல் எடையை குறைக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் வந்து நல்ல கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நல்ல ஒரு திருப்தியான உணர்வை கொடுக்கும். முக்கியமாக எனக்கு சக்கரை வியாதி இருக்குது, பிசிஓடி இருக்குது, தைராய்டு இருக்குது, இதனோட வந்து எனக்கு உடல் எடையும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க வெண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து இது கம்மி பண்ணும். அதே மாதிரி இந்த கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அப்படிங்கிறது நம்ம குடலில் இருக்கக்கூடிய புண்களெல்லாம் வந்து இது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதை சாப்பிடும் பொழுது எல்லாமே வந்து நமக்கு வயிற்றில் நல்ல செரிமான சக்தி இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் அவரைக்காய் வந்து எடுத்துக்கலாம். இந்த அவரைக்காய் அப்படிங்கிறதும் நிறைய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்கக்கூடியது. அதில் புரோட்டீன் சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. இந்த அவரை விதைகளில் வந்து புரோட்டீன் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தசைகளும் வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஸோ அந்த அவரைக்காய் அப்படிங்கிறது நல்ல பச்சையாக வந்து இருக்கக்கூடியது. ஸோ அதன் மூலமாக வந்து உங்களுடைய செல்களுக்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையும் வந்து இதுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் அந்த அவரைக்காயும் அடிக்கடி நம்ம வந்து பொரியலில் சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறது சுலபமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ கீரை காய்கறிகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய வைட்டமின் சத்து, நார்ச்சத்து, அதே மாதிரி வந்து மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்கிறதுனால அடிக்கடி நம்ம உணவில் வந்து அதை அளவில் அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து இந்த உங்களுடைய பிளேட்டை வந்து மாற்றி வந்து வைங்க. அதாவது என்னென்னா அதிகமாக காய்கறி கீரைகளை எடுத்துக்கிட்டு சாதத்தோட அளவை வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மதிய உணவில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறங்கிறது சுலபமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த 10 வகையான காய்கறிகளை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை குறையிறத அழகாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த உடல் எடை குறைக்கிறதுக்கு முன்னாடி டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். நான் நிறைய சமயங்களில் நான் வந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறேன் doctor, நான் ஒரு 4 நாள் 5 நாள் நான் ஃபாலோ பண்ணுறேன், அதுக்கப்புறமா என்னால் ஸ்வீட் சாப்பிடாம வந்து இருக்க முடியல, காஃபி குடிக்காமல் என்னால் இருக்க முடியல, இல்லை எண்ணெயில் பொரிச்ச விஷயங்களை என்னால் வந்து எடுத்துக்காமல் இருக்க முடியல, அதே மாதிரி லேட் நைட்டில் தான் நான் வந்து சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது, இந்த மாதிரியான ஒரு கிரேவிங்ஸ்லாம் இருக்குன்னா முதல்ல நீங்கள் டீடாக்சிஃபிகேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது நல்லது. இது 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை. இந்த சிகிச்சை நீங்கள் எடுத்துட்டு நான் சொன்ன இந்த காய்கறிகளெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக உங்களோட உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடை அழகாக குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் வாரம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 21ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9500946634, 9994244111. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.